யார் அவ?
தேவதைக்கு நல்ல தேதி வந்தாச்சு, அவனுக்கு இப்ப லீவு விட்டாச்சு.
ஆ ஆ ஆரம்பமே படு சூப்பர் அக்கா.
சூப்பர் தேவதைக்கு நல்ல தேதி வந்தாச்சு, அவனுக்கு இப்ப லீவு. நீ கடைக்கு பக்கத்தில தாங்காத வெக்கத்தில தீனில பார்த்து விட்டா துள்ளி ஓடும்.
ஆ ஆரம்ப ஆத்து சூப்பர் அக்கா.
நீ கடைக்கு பக்கத்தில தாங்காத வெக்க தீனில பார்த்து விட்டா துள்ளி ஓடும். மனசுக்குள்ள புடவையெல்லாம் எடுத்துட்டு வாழா, புடவையை தாமரத்துட்டு வாழா, மாப்பிள்ளையா முடிச்சிட்டு வாழா, இவ மனசுக்குள்ளே சிரிச்சிட்டு வாழா.
ஆ ஆ ஆரம்பமே படு சூப்பர் அக்கா.
அடி கனவுக்குள்ள ஆசனாக சம்மன் ஒன்று அனுப்பி சம்மனோட போனவன் நான் சம்மதிக்க வச்சேன்.
ஆ ஆ ஆரம்பமே படு சூப்பர் அக்கா.
கனவுக்குள்ள ஆசனாக சம்மன் ஒன்று அனுப்பி சம்மனோட போனவன் நான் சம்மதிக்க வச்சேன். நோட்டுக்குள்ள நோட்டமிட்டேனே, அடி நோக்கமெல்லாம் மறந்துக்கிட்டேனே. சொல்ல சொன்னா கண்ணு சவக்கிறான், இவன் மெல்ல முழுங்கி தண்ணி குடிக்கிறான்.
ஆ ஆ ஆ ஆரம்பமே படு
அரபமே படு சூப்பரக்கா
தேவதைக்கு செய்தி விட்டாச்சு.
தேதி வச்சாச்சு, இவ தாவணிக்கு இப்ப லீவு விட்டாச்சு.
ஆத்தி கீழே இருக்கு, மேல கீழே, லெப்ட் ரைட்டு.
அப்பா மாமா, அருண் மாமா,
என்ன
அருண் மாமா,
என்னடி?
மாமா,
ஏய் ஒரு மாதிரி கொண்டு என்ன?
பொண்ணா பிறந்ததுக்கு நம்ம ஊர்ல மண்ணா பிறந்திருந்தா எத்தனை பேர் கலப்பைய போட்டதுக்கு என்னைய குழு குழுன்னு உழுதுருப்பாங்க.
சரி.
மனசே சரியில்லை மாமா. எனக்கு என்ன குறைச்ச ஆள் எப்படி மாமா இருக்கு?
யாரு?
நானு கிளாமர் கிளாமரா இருக்கனா?
நான் உண்மையிலே சொல்றேன், எந்த பெண்ணிடம் இல்லாத ஒன்று
ரெண்டு குண்டு
உண்டு. சரி,
மாமா. சரி சரி. அடியே சிம்ரன் வாடி வாடி தங்க.
ஆடி ஆண்டி அடிச்சாலும் ஊரை கெடுத்தவளே.
யாரடி போய் சொல்ற?
ஆமா, நாங்களும் அவ்வளவு வந்தோம்ல, நீ மட்டும் என்ன அவ்வளவு மெதுவா வர்றவ?
ஆமா, எடுக்கிறத எடுக்கணும், கொடுக்கறத கொடுக்கணும், மாட்டுறத மாத்தணும், சொருகிறத சொருகணும், வைக்கிறத வைக்கணும். அதெல்லாம் வச்சு தானடி வரணும்.
ஆனா உண்மையாவே சொல்றேன்டி, பொம்பளைன்னு நீ தாண்டி பொம்பளை.
ஆ நிஜமாவா?
ஆஹ், அவ்வளவு அழகா இருக்கியேடி.
சிம்ரன், கண்ணி கழியாத கண்ணி கழியாத கற்பு கரைசினா நான் தாண்டி.
ஆமா, ஓ மீ என்ன ஏ
கண்ணியும் கழியல, என் கிண்ணியும் கழியல. Thank you மாமா.
மாமா?
ஆமா, மஞ்ச டவுசர், மஞ்ச டவுசர் என் மாமன்.
யாரு உனக்கு மாமா? மஞ்ச
ஆ சரி சரி.
யாரு மச்சானாம்ல?
ஆமா. அடியே
சரி சரி, ஒரு திட்டத்திலே திரிவாளுக போல.
அடியே, இந்த மனசு இந்த உசுறு எல்லாமே யாருக்கு தெரியுமா?
யாருக்கு
என் செல்லக்குட்டி காத்தாண்டி.
என்னது?
என் செல்லக்குட்டி காத்தா.
இங்கிட்டு வா, எனக்கு பயமா இருக்கு.
ஏன் என்ன ஏண்டி ஏன் இப்படி பேசுற?
அந்த மனுஷன் நல்ல மனுஷனாட்டம் தெரியுது.
யாரு நல்ல மனுஷன் தாண்டி செய்வாங்க.
அந்த மனுஷங்க என்னது என்ன சரி செய்வாங்க உனக்கு?
சீருதேன். அடியே
ஆமா, இது என்ன பொம்பளை பிள்ளை நல்லா தான் கட்டுற. இந்த உத்தரப்பிரதேசம்லாம் எதுக்கு இப்படி இப்படி மூடி கொண்டு வந்தா என்ன?
ஆமா, ஏன் திறந்து வச்சா நான் மோசம் போயிடுதா?
மூடி வச்சாதாண்டி மதிப்பு.
அப்படி கிடையாது. மூடி மூடி ஒண்ணுமே தெரியாம அப்படியே வச்சுக்கிட்டு தின்னு முடிச்சுக்கிறே. இந்த ஆம்பளை பைக்க பூரா நினைக்கிங்க, என்ன இப்படி மறைச்சு மறைச்சு வச்சிருக்காங்களே, உள்ளுக்குள்ள என்ன இருக்கு என்ன இருக்கும்னு.
ஆமா, சரி.
நம்ம படக்குன்னு ஒரு நாளைக்கு திறந்து காமிச்சுட்டு வச்சுக்க, ஐயோ இதத்தே இப்படி மூடி வச்சிருந்தாங்க பார்த்துட்டு போயிடுவாங்க.
ஐயோ,
அதனாலதான் நான் அப்பப்ப திறந்து திறந்து காட்டிக்கிறேன்.
சரி.
ஆ
ஓ, முகம் மட்டும் இவ்வளவு பழ பழன்னு இருக்கு, அவ்வளவு அழ என்ன சொர சொரன்னு இருக்கு.
ஆமா. ஏண்டி மேக்கப்ப பாக்குறியா? சிம்ரன் மேக்கப்ப தானே பார்த்துருக்குற, கீ கப்ப பாத்துறாதடி.
ஆமா, ஏண்டி
பார்த்தேன்னா அதோட கண்ணு அவிஞ்சிரும்.
என்ன அவஞ்சிரும்?
கீழே கப்பு இருக்குன்னு நினைக்கிறியா?
ஆமா,
வேஸ்ட். நீ நினைக்கிறதே வேஸ்ட் உண்மையிலேயே.
ஏண்டி
அடியே
நீயும் பொண்ணு நானும் பொண்ணு.
ஆமா ஆமா, நீனும் பொம்பளை நானும் பொம்பளை தானே.
ஆமா ஆமா, உனக்கு இருக்கிறதா எனக்கு இருக்கு, எனக்கு இருக்கிறதா உனக்கு இருக்கு.
வா அப்படி அடி அடி ஒண்ணுக்கு போயிட்டு வந்துருவோமா?
எதுக்கு?
என்னடி நீனும் பொம்பளை நானும் பொம்பளை, உன்னைய கூட்டியோ?
ஆமா, இங்க ரெண்டு பேரும் உனக்கு போறதெல்லாம் இல்ல. பெத்த பிள்ளையா இருந்தாலும் பெத்த தாயா இருந்தாலும் அஞ்சு வயசுக்கு மேல தனித்தனியா தான் உனக்கு போகணும்.
அதெல்லாம் முடியாது. ரெண்டு பேரும் எதுக்கு எதுக்கு உட்காந்துக்கிட்டே பாவடையை தூக்கிட்டு அடிக்கணும்.
நான் வரல.
ஏண்டி
என்னம்மா கீழே கப்பு இல்ல, அது இல்ல, இது இல்லைங்கிற. நான் வேற எதுக்கு எதுக்கு உட்காந்து எதையா பார்த்து பயந்துட்டேனா?
இல்லடி ஓடி. அடியே என் செல்லக்குட்டியில பார்த்த பார்த்தா எனக்கு வெக்கமா வருது. என்ன மாமா துப்பாக்கியா? அடியே அடியே,
நீ எது பின்னாடி போயிடாத, அப்புறம் நான் ஆஸ்பத்திரிக்கு தான் நீ கூட்டு போடுவாரு.
ஏன் ஏன் பின்னாடி போன செஞ்சா செஞ்சுட்டு போற, என்ன மோசம் போச்சு.
என்னது
என்னடி போடி, ஆண்டவன் சொத்து ஆறுக்கு நாலு குத்து குத்தருக்குன்னு விட்டுருவேன். நம்மளாம் அதுக்கெல்லாம் அசர்ற ஆள் கிடையாது.
அது பிரச்சனை இல்ல, நீங்க பின்னாடி போய் ஏமாந்துருவீங்களேன்னு உங்களுக்கு சொல்றேன், வேற ஒண்ணும் இல்ல.
ஏண்டி ஏன் அடியே ஏமாறுறது இல்லடி, இங்க ஏமாத்துறதுக்கு எதுவுமே கிடையாது.
நீ ஏமாத்தாம போய.
அடியே உனக்கு என்னை பத்தி உனக்கு என்னடி தெரியும்?
சரி இருடி, உன் கூந்தல் மட்டும் இவ்வளவு நீளமா இருக்கிறதுக்கு என்ன காரணம்?
ஏண்டி சிம்ரன், என் மண்டையில உள்ள மசாலா தானே கேட்கிற?
ம், ஆமா,
மண்டையில மட்டுமா மட்டும் நீலாம். சரி வேணாம், நம்ம நம்ம எங்கிட்டு போறோம்?
வேற எங்கேயும் நீளமா வளர்த்திருக்கிய? இன்னைக்கு அப்பா வந்துட்டு வந்தாரா?
வந்தாரு வந்தாரு சொன்னாருடி, காட்டுக்கு போகணும்.
அப்பா விஷயத்த சொன்னாரா? என் காட்டுக்கு போகணும், காவல் பார்க்கணும் அப்படின்னு சொன்னார்ல.
ஆமா ஆமாடி,
என்ன அப்பாவை சொன்னோடனே தலையை கீழே போடுற?
உங்க அப்பா கிடக்குறாருடி.
ஏண்டி?
அப்பான்னா யாரு தெரியுமா? மாமனார் தானே.
அவன் நமக்கு மாமனார்.
யார்? இந்த நம்பிராஜா.
ஆமா, வள்ளியம்மா அப்பா.
அந்த ஆளை என்னைக்கு கள்ளத்துக்கு போட்டு கொண்டு தெரியல.
ஏண்டி?
எப்ப பார்த்தாலும் இதை செய்ய அதை செய்யுங்கன்னு செய்ய அங்கனே செய்ய வாயில செய்ய கையில செய்யணும் எப்ப பார்த்தாலும் சும்மா போட்டு.
சரி, இதெல்லாம் ஓப்பன், இதெல்லாம் மூடி வைக்க மாட்டியா?
ஆமா, ஏன் என்ன இப்ப திறந்து காட்டினப்ப என்ன உன் மோசம் போச்சு? இப்ப இப்ப என்னடி இப்ப என்னடி மோசம் போச்சு? இப்ப என்னன்னு கேக்குறேன், இல்ல என்னன்னு கேக்குறேன்.
ஐயோ,
சும்மா ஊக்கு போட்டு குத்தி வச்சுக்கிட்டு இருக்கிற, அதை காட்டுறேன் இதை காட்டுறேன்னு.
என்னடி இப்படி திறந்து டபக்குன்னு காட்டுற? ஒரு வெக்கமான அச்சமான நானும் பயப்பு எதுவுமே இல்லையா உனக்கு?
ஆமா, அப்புறம் அடி அப்படி நினைக்காதடி, நான் எப்பவுமே தாராள மனசுடி.
ஆமா ஆமா, ரொம்ப தாராள மனசு.
நேசமா தான் இங்க இருவியா நீ அதை சொல்றிய? இங்க வர, நீ இதை இங்க பாரு, இப்ப பாரு, இப்ப பாத்துட்டு போ.
எதுக்கு அவங்க இங்க
என்ன மோசம் போச்சு இப்ப? ஆமா, என்ன மோசம் போச்சுன்னு கேக்குறேன். என்ன ஆண்டவன் படுத்த
ஒரு பொம்பளை பிள்ளை இவ்வளவு இப்படியா திறந்து காட்டுவா?
ஏன் காட்டினா என்ன?
ஒரு அசிங்கம் அல்ல உனக்கு?
ஏன் என்ன ஏப்பா
இவ்வளவு ஆம்பளை இருக்காங்க, வெக்கம் இல்லாம திறந்து காட்டுறியே, உனக்கு வெக்கமான ரோசை எதுவுமே இல்லையா?
அப்படி இல்லடி, காசு கொடுக்குறவ லேசா பார்த்துட்டு போறப்படி திறந்து காட்டுனேன், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல. நீனு காட்டுறி எப்படி காட்டுடி?
என்னது?
என்னடி அடி, நீனும் பொம்பளை நானும் பொம்பளை காட்டினா என்ன?
எதை? நான் உடனே அந்த அண்ணன் கையை வேற தட்டுறாரு. நான் உங்களுக்கு தங்கச்சி வேணும்னே, இதுல வேற காட்டோட வேற கையை தட்டி வேற காட்டுறீங்க.
கைய தட்டுடி.
நான் உங்களுக்கு தங்கச்சி வேணும்.
ஆமா ஆமா, கூப்பிடி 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 கூப்பிடி.
ஆமா சரி, அம்மா கூப்பிடணும், காவலுக்கு போகணும். எல்லாம் அம்மா கூப்பிடணுமா?
அம்மா அம்மா.
அம்மா அம்மா.
பதக்கத்திலே.